வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, சென்ற பகுதி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப விறுவிறுப்பாக போயிருந்ததுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க உங்கள் பாராட்டுகளுக்கு. சரி வாங்க, நிவேதாக்கு என்னதான் அப்படி ஆச்சுன்னு பார்க்கலாம். பகுதி முப்பத்தி ரெண்டு. மதியம் இரண்டு மணி ஆகியும் இன்னும் அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது நிவேதாவிற்கு. சாப்பிட யாரும் எதுவும் வேண்டாம் என கூறினர். அரசுவின் அம்மாதான் அனைவரையும் வற்புறுத்தி உணவை உண்ண கொடுத்தார். அவரின் வற்புறுத்தலுக்கு இணங்கி அனைவரும் கொஞ்சம் உணவை உண்டனர். ஆனால் அது இன்னும் பச்சை தண்ணி கூட குடிக்கவில்லை நேற்று இரவில் இருந்து. எங்கே அவனுக்கு எதுவோ ஆகிவிடுமோ என அனைவரும் அஞ்சினர். மாறன்தான் கட்டாயப்படுத்தி ஒரு டம்ளர் ஜூஸ் குடிக்க வைத்தான். அது எந்த உணர்வையும் வெளிக்காட்டவில்லை. ஆனால் மனதினுள் அம்மூ அம்மூ என்று மந்திரம் போல் உச்சரித்துக் கொண்டிருந்தான். அனைவரும் நிவேதாவிற்கு அறுவை சிகிச்சை செய்யும் அறையை தான் பார்த்து கொண்டிருந்தனர். நீண்ட நேரம் காத்திருப்புக்கு பின் மருத்துவ குழு அந்த அறையை விட்டு வெளியே வந்தது. அனைவரும் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். மருத்துவர் அவர்களிடம், பயப்பட ஒன்றும் இல்லை, சக்சஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. நல்ல வேளை இதயத்தில் புல்லட் படலை, கொஞ்சம் கீழே தான் பட்டு இருக்கு, அதனால் ஈஸியாக ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. அப்புறம் தலையில் கொஞ்சம் அடி, எல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சு, அங்கேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, வெளியே மட்டும் அடி. நாளைக்கு வரைக்கும் ஐசியூவில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நார்மல் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நேரம் வேண்டாம் என்று கூறி அவர்கள் விடைபெற்று கொண்டனர். அப்போதுதான் அனைவருக்கும் மூச்சே வந்தது. அனைவரும் அதியை போய் பார்த்து வர கூறினர். ஆனால் அவன் அந்த இடத்தை விட்டு அசையவே இல்லை. வசுமாவும் சிவாமாவும் மட்டும் உள்ளே போய் பார்த்து விட்டு வந்தனர். வாடிய கொடி போல் மயக்கத்தில் படுத்திருந்தாள். தலையில் கட்டு போட்டிருந்தனர். அதி எதுவும் யாருடனும் பேசவில்லை. தலையை தன் கைகளால் தாங்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான். பிறகு என்ன நினைத்தானோ அங்கிருந்து வேகமாக எழுந்து வெளியே சென்று விட்டான். மருத்துவரிடம் போய் மீண்டும் எந்த பிரச்சனையும் இல்லையே என்று கேட்டு தெளிவுபடுத்திவிட்டு மருத்துவமனையில் இருந்து வெளியேறிவிட்டான். அரசு சிறிது நேரம் முன்புதான் மருத்துவமனை வந்திருந்தான். அவன் வந்தது கூட கவனிக்காமல் அரசுக்கு அழைத்து, சூர்யா எங்க இருக்க? ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற பார்க் வா, பத்து நிமிஷத்துல இங்க இருக்கணும் என கூறி வைத்து விட்டான், அவனை பேசவே விடாமல்.
அதி பேசியதை கேட்டு அரசு தலையில் அடித்து கொண்டான். அதை பார்த்து மாறன் மற்றும் நிதிஷ் இருவரும் அவனிடம் கேட்டனர். இல்லை மாமா, நான் ஹாஸ்பிட்டல் வரப்ப அவனை தாண்டி தான் வந்தேன். கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போயிட்டு இப்போ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறான். நான் கூட என் மேலே இருக்கிற கோவத்தினால தான் போகிறான்னு பார்த்தா எங்கேயோ வேற ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி போகிறான் என்று சலித்து கொண்டே கூறினான். மாறனும் அவனிடம், பாப்பாவை பார்க்க போடான்னு சொன்னால் இடத்த விட்டு அசையவே இல்லை, அப்புறம் பார்த்தா எங்கேயோ வேகமாக எழுந்து போயிட்டான், கூப்பிட்டா திரும்பி கூட பார்க்கல என்று கூறினான்.
சரிடா, நீ போ, அவன் கூப்பிட்டான்ல, எப்படியும் அந்த பொண்ணு அந்த எம்எல்ஏவை பற்றி தான் கேட்க போகிறான், பயங்கர கோபத்தில் இருப்பான், அதனால் அவனை பார்த்துக்கோ என்று மாறன் அரசுவிடம் கூறினான். அந்த எம்எல்ஏவை கைது செய்ததற்கு பயங்கர போராட்டம் சேலம் முழுவதும் நடந்து கொண்டிருந்தது. கட்சி மேலிடத்திலிருந்து அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தனர் அந்த எம்எல்ஏவை விடுவிக்கச் சொல்லி. ஆனால் நிதிஷ் மற்றும் சுந்தரப்பா இருவரும் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அதை தடுத்து விட்டனர். அரசும் அதி சொன்ன பார்க்கிற்கு சென்றான். அங்கு பேச வேண்டாம் என நினைத்துவிட்டு அதியின் வீட்டிற்கு இருவரும் அரசுவின் காரில் சென்றனர். இருவரும் அமைதியாக சென்றனர். வீட்டுக்கு சென்றவுடன் அதியும் அரசுவும் எதுவும் பேசாமல் தாங்கள் சேகரித்த விஷயத்தை பார்வையிட்டனர். அதை அரசுவின் அப்பா எஸ்பி மணிகண்டனுக்கு அனுப்பி அவர் ஒன்றுக்கு இரண்டு முறை சரிபார்த்து விட்டு கட்சி மேலிடத்திற்கும் மீடியாவிற்கும் அனுப்பப்பட்டது. தற்பொழுது எம்எல்ஏவை ஆதரித்து நடந்த போராட்டம் மாறி எம்எல்ஏவை எதிர்த்து போராட்டம் தொடங்கியது. கட்சி மேலிடம் அந்த எம்எல்ஏவை கட்சியிலிருந்து நீக்கியிருந்தது. அப்படி என்ன அந்த எம்எல்ஏ செய்தார்? இனிமே என எம்எல்ஏ பேர் சொல்லியே சொல்லிடலாம். வாங்க வாங்க, அந்த பால்பாண்டி என்ன பண்ணான் அப்படின்னு பார்க்கலாம். சாதாரண கிராமத்தில் பிறந்து சிறு வயதிலேயே திருட்டு போன்ற பல வேலைகள் பார்த்து கட்சியில் தொண்டனாக சேர்ந்து கூட இருந்தவர்களின் முதுகில் குத்தி ஐந்து வருடத்தில் கவுன்சிலராக ஆகி மாவட்ட தலைவர் பதவிக்காக அந்த பதவியில் இருந்தவரை கொன்று அதை தற்கொலையாக மாற்றி அந்த பதவிக்கு வந்தவர். பிறகு அந்த தொகுதி எம்எல்ஏவுடன் ஒரு நிகழ்ச்சிக்காக சென்னை சென்றுவிட்டு திரும்பி வரும்போது வேண்டுமென்றே காரை ஆக்சிடென்ட் செய்து அந்த எம்எல்ஏவை கொன்று அவனுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதை போல் அனைவருக்கும் காட்டி பரிதாபத்தில் எம்எல்ஏ ஆகினான். சேலத்தில் பத்து வருடமாக எம்எல்ஏவாக உள்ளான். அந்த பத்து வருடத்தில் பல வேலைகளை செய்துள்ளான். நில அபகரிப்பு, தனக்கு எதிரான இருந்த ஆட்களை கொன்றது, மக்களுக்கு தரப்பட்ட நிதியை சுருட்டியது என பல வேலைகள் உள்ளன. தற்போது அவன் கொலை செய்த குடும்பத்தினர் அவனுக்கு எதிரியாக போர்க்கொடி தூக்கி போராட்டம் செய்ய ஆரம்பித்தனர். அவனுக்கு எதிராக நடக்கும் போராட்டம் தெரியாமல் நாம் இங்கு இருந்து தப்பிக்க போனால் மக்களிடம் நாடகமாடி தப்பித்து விடலாம் என நினைத்து சிறையில் இருந்து தப்பித்து இருந்தான் எக்ஸ் எம்எல்ஏ பால்பாண்டி. சிறிது நேரத்தில் தன் உயிர் போகப் போகிறது என தெரியாமல் தன்னுடன் இருந்த மற்ற இருவரிடம் நான் இங்கிருந்து போய் உங்களை வெளியே கொண்டு வருகிறேன் என கூறி இவர்களை அடைத்து வைத்து இந்த இடத்தில் இருந்து தப்பி இருந்தான். அவர்களை ஆள் நடமாட்டம் குறைந்த இடத்தில்தான் கைது செய்து வைத்திருந்தனர். அதனால் கொஞ்ச நேரம் நடந்துதான் ஆள் நடமாட்டம் இருக்கும் இடத்திற்கு வர வேண்டும். அங்கு வந்தவுடன் மக்கள் அங்கு அங்கு சேர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருந்தனர். அதை பார்த்துதான் சிறை சென்றதால் இந்த போராட்டம் என நினைத்து அவர்கள் முன் போய் நின்றான். அவ்வளவுதான். அங்கு போராட்டம் செய்து கொண்டிருந்த மக்கள் அவனை சூழ்ந்து கொண்டே அடித்தே கொன்றுவிட்டனர். அவன் இறந்துவிட்டான் என தெரிந்து அங்கிருந்தவர்கள் எல்லாரும் துண்டை காணும் துணியை காணும் என தெரித்து ஓடிவிட்டார்கள். அவன் தப்பித்து விட்டான் என தெரிந்தவுடன் அதி அங்கிருக்கும் போலீஸ்காரிடமும் அந்த இடத்தில் நிற்க வேண்டாம், அவனுக்கான தண்டனை மக்கள் பார்த்து கொள்வார்கள் என சொல்லி அந்த இடத்திலிருந்து போக சொல்லிவிட்டான்.
அவன் கணிப்பின்படி மக்களும் அவனை தாங்களே கொன்றுவிட்டனர். இதை கேள்விப்பட்டு அனாமிகாவின் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் ஆகி மருத்துவமனை கொண்டு செல்லும் போதே தன் உயிரை துறந்து விட்டார். அனாமிகா தன் அப்பா எப்படியும் தன்னை வெளியே கொண்டு வந்து விடுவார் என நினைத்து சந்தோஷமாக இருந்தாள். அவளுக்கு தெரியவில்லை அவள் அப்பா அம்மா இருவரும் உயிரோடு இல்லை என. தெரிந்தால் அவள் நிலை, அதி அவளுக்கு தரப்போகும் தண்டனை என்ன? அது இப்போ வேணா, அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஒரே எபிசோடில் எனக்கு அவளுக்கு தண்டனை தர விருப்பம் இல்லை. பதினைந்து நாட்கள் சென்றிருந்தது. நிவேதா ஐசியூவிலிருந்து நார்மல் அறைக்கு மாறியிருந்தாள். மாறன், அப்பத்தா, தாத்தா, அஜய் மற்றும் சுந்தரப்பா மட்டும் ஊருக்கு கிளம்பியிருந்தனர். சிவாமா, மீனாட்சி, தாரா பாப்பா மூவரும் சேலத்தில் இருந்து விட்டனர் நிவேதாவை பார்த்து கொள்வதற்காக. காலேஜ் செல்ல மாட்டேன் என சொன்ன பிரியாவை வற்புறுத்தி காலேஜுக்கு அனுப்பிவிட்டனர். நிதிஷ் எம்டியாக கல்லூரிக்கு சென்றான். நிவேதாவுக்கு உதவிய அந்த பேராசிரியரை ஹெச்ஓடியாக பதவி உயர்வு கொடுத்து விட்டான். எம்டியாக இருந்தாலும் அவன் அவன் வகுப்பு எடுத்துக்கொண்டுதான் இருந்தான். மதுரையில் இருப்பவர்கள் தினமும் வீடியோ கால் பேசிவிடுவர். சேலத்தில் இருப்பவர்கள் தினமும் ஒரு தடவை பார்த்துவிட்டு செல்வர். தாரா பாப்பா அகில் மற்றும் ஷாலுவுடன் நெருங்கிவிட்டாள். எனவே அவள் மீனாட்சியை தேடுவதில்லை. பதினைந்து நாள் மருத்துவமனையிலிருந்து விட்டு பிறகு மீன் வீட்டிற்கு செல்லலாம் என மருத்துவர் கூறிவிட்டார். வீட்டிற்கு சென்றதும் ஒரு வாரம் வீட்டில் ஓய்வெடுத்துவிட்டு அன்றாட பணியினை செய்யலாம் என கூறிவிட்டார். அவளுக்கு தலையில் போட்ட போடப்பட்டிருந்த கட்டு நீக்கியிருந்தனர். ஆபரேஷன் செய்த இடத்திலெல்லாம் கரெக்டாக உள்ளதா என ஆய்வு செய்துவிட்டு அவளை டிஸ்சார்ஜும் செய்துவிட்டனர். அவளை அழைத்துச் செல்ல அனைவரும் வந்துவிட்டனர். மதுரையிலிருந்து கூட வந்துவிட்டனர். அஜய் மற்றும் தாத்தா இருவரும் மட்டும் வரவில்லை. அஜய்க்கு பள்ளி இருந்ததால் அவன் வரவில்லை. அவனுக்கு துணையாக தாத்தா இருந்து விட்டார். அவளுக்காக அனைவரும் வந்துவிட்டனர், ஒருவனை தவிர. அது வேறு யாரும் இல்லை, அவளின் பாவாதான். ஆபரேஷன் செய்த தினத்தில் சென்றவன்தான். அது பிறகு மருத்துவமனை வரவில்லை. யார் என்ன திட்டியும் அவன் மருத்துவமனை செல்லவில்லை. வசுமாவிற்கு மட்டும் அழைத்து அவளின் உடல் நலத்தை கேட்டு விடுவான் நாள் தவறாமல். நிவேதா தான் அவனை எதிர்பார்த்து ஏமாந்து போவாள். நாள் போக போக அவன் வராமல் இருக்கும் காரணத்தை தெரிந்து கொண்டு அமைதியாகிவிட்டாள். அவனை திட்டும் சிவாமா மீனாட்சியை கூட திட்டவிட மாட்டாள். அனைவரும் வீட்டில் இருந்தனர். நிதிஷ், பிரியா, வசுமா, மீனாட்சி, தாரா பாப்பா ஒரு காரிலும், சிவாமா, நிவேதா இருவரும் அரசுவின் காரிலும் வந்தனர். மற்றவர்கள் வீட்டிலேயே இருந்து கொண்டனர். அவர்கள் வருவதற்கும் அதி வெளியே சென்று விட்டு வருவதற்கும் சரியாக இருந்தது. ஆனால் அதி காரை விட்டு இறங்கவில்லை. நிவேதா அவன் காரையே பார்த்து கொண்டு உள்ளே சென்றாள். அதன் பிறகுதான் அதி உள்ளே நுழைந்தான். அவனுடன் அரசும் உள் நுழைந்தான். ஆனால் அங்கு நிவேதாவுடன் பேசிக்கொண்டிருந்தவளை பார்த்து ஒருவன் திருட்டு மொழியுடன் நின்று விட்டான். யார் அவள்? அவளை பார்த்து யார் முடித்தனர்? அதியா, அரசுவா?
அது ஏன் நிவேதாவை பார்க்க மருத்துவமனை செல்லவில்லை? இந்த கேள்விகளுக்கு பதில் வேணா மறக்காமல் அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த எபிசோடு வந்தோடனே மறக்காமல் அதை படிச்சுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் தெரிவிங்க. இது வரைக்கும் தந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நன்றி.